Kanni Rasi அன்பர்களே, இதுவரை பனிரெண்டில் மறைந்திருந்த குரு பகவான் இரண்டு எட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினேழு வரை உங்கள் ராசிக்குள்ளேயே ஜென்ம குருவாக அமர்கிறார். ஜென்ம ராசிக்கு புகழ் கீர்த்திஸ்தானம் என்று பெயர். நாலுக்கும் ஏழுக்கும் அதிபதியான குரு ராசிக்குள் வரும்பொழுது புது முயற்சிகள் கைகூடும். தொட்டது துலங்கும். கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாமல் இருந்த சூழ்நிலை மாறும். கடந்த காலங்களில் வருமான தடை, கடுமையான செலவுகள், வீண் விரயம் ஆகியவை கடும் மன கஷ்டத்தை கொடுத்திருக்கும். குருவின் பார்வைப்படும் ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய ஸ்தானங்கள் வலுவடையப் போகிறது. ஐந்தாம் பாவத்தை கோசார குரு பார்த்தால் உயர் பதவி கிடைக்கும். புது முயற்சிகள் கைகூடும். ஆண் பிள்ளைகள் இல்லாதவர்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கும். எல்லா கனவுகளும் பூர்த்தியாகும். குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும். அதேபோல் ஏழாம் இடத்தை குரு பார்க்கப் போவதால் கூட்டுத் தொழில், நண்பர்கள் ஆதரவு, வெளிநாட்டு பயணம், தடைப்பட்ட திருமணம் ஆகியவையெல்லாம் இனிதே நடக்கும். ஜென்மராசிக்குள் குரு வந்தால் சிலருக்கு ஆரோக்கியத்தில் பாதிப்பு வரும் என்று சொல்லப்பட்டுள்ளது. வேலை பழு காரணமாக சரியான நேரத்தில் உணவு உண்ண முடியாது, சரியாக தூக்கமும் இருக்காது. எனவே உணவு, உறக்கம் இவற்றிலெல்லாம் விழிப்புணர்வுடன் இருங்கள். என்னதான் முயற்சி செய்தும் என்னதான் உருண்டு புரண்டு பாடுபட்டாலும் இதுவரை கருணை செய்யாத தெய்வம் இப்பொழுது கருணை காட்டப் போகிறது. அது ஒன்பதாம் வீட்டை குரு பார்த்த பலன் சகல பாக்கியத்தையும் நீங்கள் அடையப் போவது உறுதி. பரிகாரம்: அருகிலுள்ள சிவாலயத்தில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ குரு பகவானை வியாழக்கிழமைகளில் கொண்டைக்கடலை மாலை அணிவித்து வணங்குங்கள். நலமுடன் வாழ்க.